ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை நம்ம Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க. நேயர்களே, நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதரை ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. விவசாய பூமிங்க. மிக குறைந்த விலையில் தேனி மாவட்டத்தில் அந்த நிலத்தை பற்றின தகவல் தாங்க இந்த காணொலியில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நேயர்களே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற தகவல் முழுமையாக உங்களை வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம நிலம் எங்கே அமைஞ்சிருக்குதுங்கிறத தெளிவாக பார்த்துருவோமுங்க. தேனி மாவட்டத்தில் வடுகப்பட்டிக்கு பக்கத்தில் தாங்க இந்த பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. மொத்தம் ஒன்பதரை ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நிலம்னு பார்த்தீங்கன்னா பாதைக்கு மண் பாதைக்கு ரெண்டு புறமும் அமைஞ்சிருக்குங்க. ஒரு பகுதி பார்த்தீங்கன்னா ஐந்து ஏக்கராகவும் இன்னொரு பகுதி பார்த்தீங்கன்னா நாலரை ஏக்கராகவும் அமைஞ்சிருக்குங்க. செம்மண் பூமிங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. இந்த சைடு உழுது போட்டிருக்கிறது நம்ம நிலம் கிடையாதுங்க. அதுக்கு இந்த பக்கம் இருக்கிறது தாங்க நம்ம நிலம். சுற்றி எல்லாம் விவசாய நிலம் தாங்க. நல்ல நீர்வளமிக்க ஏரியாவில் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நிறைய பேர் low budget land video upload பண்ண சொல்லி கேட்டுகிட்டே இருந்தீங்க. உங்களுக்காக தான் நேயர்களே இந்த வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக்கங்க. நம்ம நிலத்துலன்னு பார்த்தீங்கன்னா ஒரு போர் இருக்குங்க. அது போக ஏழரை ஹெச்பி இலவச மின் இணைப்பும் இருக்குங்க. நல்ல செம்மண் பூமிங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. நிலம்னு பார்த்தீங்கன்னா ஜம்பிங்கெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. சமமான நிலம்ங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. அருமையான செம்மண் பூமிங்க விவசாய நில நிலங்களின் மத்தியில் விற்பனைக்கு வந்துள்ளதுங்க. நிலத்துக்கு வெ விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு ஏழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. மொத்தம் ஒன்பதரை ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஏக்கருக்கு ஏழு லட்சம் ரூபாய்ங்க. இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.